நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைக்கி தினமலரில் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன் நம்ம துணை மரியாதை மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதியை அவர்கள் வந்து சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் அந்த கூட்டமைப்பில் அதில் வந்து பேசுகிறாங்க அதில் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான அணைகள் வந்து தமிழ்நாட்டில்னு சொல்ல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அணைகளை கட்டிய பெருமை தமிழர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் அது ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் அணை கட்டியவர்கள் தமிழர்கள்ங்கிறது சரி ஆனால் இன்றைக்கி தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த தமிழர் அப்படிங்கிற வார்த்தையில் தமிழ் பேசுகிறவங்களை மட்டும்தான் குறிக்கிறதா இருக்குது இதில் தெலுங்கு பேசுகிறவங்க கன்னட மலையாளம் பேசுகிறவங்களெல்லாம் இதில் வந்து இன் இன்க்ளூட் பண்ணவே இல்லை இது ஒரு தவறு நாங்கள்லாம் வந்து சேர்த்துதான்னு தான் இவ்வளோ காலமும் நினச்சிட்டு இருந்தோம் ஆனால் சீமான் மாதிரியாக அயோக்கியத்தனமாக பேசக்கூடியவர்கள் வந்து தமிழ் பேசுனா நீ தமிழன் ஆயிடுவியா நீ அப்படி இப்போ எப்படி இருந்தாலும் நீ தெலுங்கன் தெலுங்கன் தான் நீ ஏன் வந்து தமிழன்னு சொல்லிக்கிற அப்படின்னு கேட்டு எங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்போ தமிழருங்கிற அடையாளத்துக்குள்ளே தமிழ் பேசுகிறவங்க மட்டும்தான் வர்றாங்க அப்படிங்கிறது தான் என்னை இன்றைய தமிழ்நாட்டின் நிலை அப்படின்னா இந்த ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய இந்த அணைகளை கட்டியவர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து பெரும்பாலான அணைகளை கட்டியவர்கள் தெலுங்கர்கள் தான் தமிழ்மொழி பேசியவர்கள் அல்ல அதை மன்னர்கள் கட்டிய மன்னர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவர்கள் எல்லோரும் தெலுங்கு மொழி பேசியவர்கள் முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்லணையை கட்டியவர்னா கரிகாலன்னு சொன்னால் இன்றைக்கி கரிகாலனுடைய வாரிசுகள் எல்லாம் தெலுங்கு மொழி பேசும் மக்களாகவும் தமிழ் மொழி பேசும் ரெண்டு மக்களாகவும் இருக்கிறார்கள் முக்கியமாக தெலுங்கு மொழி அவருடைய நேரடி வாரிசுகள் அப்படின்னு சொல்லப்பட்ட இப்போ அதில் சர்வைவிங் வாரிசுகளாக இருந்த நம்ம சோழ மன்னர்கள் இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் வகையராக அவங்க அவர்களுடைய முன்னோர்கள் அவர்கள்லாம் எடுத்துக்கிட்டோன்னு அவர்கள் எல்லோருமே தெலுங்கு மொழி பேசிய மன்னர்கள் அப்போ அதே மாதிரி அணைகள் மட்டுமில்லை இன்னும் ஏராளமான ஏரிகள் பெரிய பெரிய ஏரிகள் அதுவும் மதுராந்தக ஏரி சோழீஸ்வரம் ஏரி கங்கம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஏரிகளை கட்டியவர்களும் இந்த தெலுங்கு மன்னர்கள் யார் இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் இவர்கள் மாதிரி இது போக இந்த மார்பிடுக ஏரின்னு எல்லாம் பெரிய கட்டியிருக்காங்க அது முத்தரையர் மன்னர்கள் கட்டினது அந்த முத்தரையர்கள் எங்களுடைய தாயாதிகள் தான் ஸோ அவர்களும் கட்டியிருக்கிறாங்க ஸோ தமிழர்களும் கட்டியிருந்தாலும் பெரும்பாலானவை தெலுங்கு மொழி பேசிய மன்னர்கள் கட்டிய அல்லது தெலுங்கு இன மக்கள் தெலுங்கு இன மன்னர்கள் கட்டியவை தான் அவர்கள் உருவாக்கியது தான் ஏரிகள் குளங்கள் கிணறுகள் அப்ப இதெல்லாம் வந்து நிறைய வந்து அவங்க ஒன்று சோழர்கள் பண்ணியிருக்கிறாங்க இல்லாட்டி பின்னாலையில் வந்து நாச்சி சாரி நாயக்க மன்னர்கள் வந்து உண்டாக்கியிருக்கிறாங்க அதில் நாயக்க மன்னர்களை பலர் முக்கியமாக எங்களுடைய அம்மா ராணி மங்கம்மாள் அவர்கள் செய்தது ஏராளமானவை சாலைகள் போட்டது இன்றைக்கும் நேஷ்னல் ஹைவேஸ் எல்லாம் எங்கள் அம்மா ராணி மங்கம்மாள் போட்ட அந்த அந்த வண்டித்தளத்தில் அவங்க உருவாக்கி கொடுத்த வண்டி வண்டி பாதைகள் தான் இன்றைக்கி வந்து நேஷ்னல் ஹைவேஸை வந்து வளர்ந்து நிற்குது எல்லாம் தெலுங்கர்கள் செய்தது இது மட்டும் இல்லை கோயில்கள் கட்டுமானங்கள்னு எடுத்துட்டா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களில் பெரும்பாலானவை தொண்ணூறு சதவிகிதமானவை வந்து தெலுங்கு மொழி பேசும் மக்கள் வந்து செய்தது தான் முக்கியமாக காவிரி கரைக்கு இரண்டு பக்கம் எழுபத்தி எட்டு கோயில்களுக்கு மேலே சிம்ம விஷ்ணு அப்படிங்கிற யார் முத்தரைய மன்னர்களுடைய மூதாதையரான குவாவன் மாறனுடைய தாத்தாவாகிய சிம்ம விஷ்ணு அல்லது கோச்சங்கணன் காலத்தில் கட்டியது ஏராளமானது அது போக பெரும்பாலான நம்ம பெரு நம்ம பெருமையாக சொல்லிக்கக்கூடிய பல கோவில்கள் ஸ்ரீரங்கம் கோயிலாக இருக்கட்டும் இல்லாட்டி இதெல்லாம் திருவண்ணாமலை கோயிலாகட்டும் இதெல்லாம் வந்து நிறையா வந்து இன்னும் ஏராளமான கோயில்கள் ஆயிரக்கணக்கான கோயில்கள் தமிழகத்தில் இருக்குது மு முக்கியமாக கற்றழி கோயில்கள் எல்லாம் சோழர்களால் வந்து பிற்கால சோழர்களால் கட்டப்பட்டது தான் அந்த இடைக்கால பிற்கால சோழர்கள் எல்லோருமே தெலுங்கர்கள் தான் இப்படி தமிழ்நாட்டின் கட்டுமானம்னு எடுத்துக்கிட்டால் இதை எல்லாத்தையும் செய்தவர்கள் எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா எங்கள் முத்திரையை தாயாதிகள் நிறையா செய்திருக்கிறாங்க அவங்களும் அவர்கள் தமிழ் பேசியவர்கள் தான் அதனால் தெலுங்கில் இருந்து வந்தவர்கள் தான் அவர்கள் ரே நாட்டு வம்சத்தில் வந்தவர்கள்தான் அந்த முத்திரையர்களினுடைய வாரிசு ஏன்னா அந்த முத்திரையர்களுடைய வரலாற்றையே திருத்து பேசப்பட்டதும் திருத்து எழுதப்பட்ட நூல்களை இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கோம் வரலாறு எப்படிலாம் திரிக்கப்படுது அப்படிங்கிறதே பார்த்துட்டு தான் இருக்கிறோம் ஆனால் ரே நாட்டு இல்லாட்டி அரையர் நாட்டு சோழர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட தெலுங்கு சோழர்களின் வம்சாவளியில் வந்தவர்கள்தான் முத்தரையர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று இல்லை ஏராளமான செப்பேடு ஆதாரங்கள் அதற்கு இருக்குது செப்பேடு கல்வெட்டு ஆதாரங்கள் அதற்கு இருக்குது அதனால் அவர்களும் செய்திருக்கிறார்கள் நாங்கள் இல்லைன்னு சொல்லலை ஆனால் பெரும்பாலானவை தெலுங்கு மொழி பேசிய மன்னர்கள் செய்தது முக்கியமாக சோழ மன்னர்கள் செய்தது அதன் பின் நாயக்க மன்னர்கள் செய்தது அதே மாதிரி கன்னடரான நம்ம நம் விஜயநகர பேரரசு மன்னர்கள் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அவருடைய வம்சாவளியில் எல்லோருமே நிறையா செய்திருக்கிறாங்க இந்த கான்ட்ரிபியூஷன் இந்த அடையாளம் வந்து என்றைக்கும் வந்து மறக்கப்படக்கூடாது ஏன்னா நீண்ட நாளாக தமிழருங்கன்னு சொல்லும்போது எங்களையும் உள்ளடக்கித்தான சொல்லப்படுதுங்கிறதுனால நாங்கள் பேசாமல் இருந்துட்டோம் ஆனால் எப்போ இன்றைக்கி தமிழருங்கிற வார்த்தைக்குள்ளே தெலுங்கு பேசுகிறவன் கன்னடன் பேசுகிறவன் வரல இல்லைன்னு சொல்லுறாங்க சொல்லி பேச்சு வருதோ அந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக தெலுங்கர் கன்னடர்களினுடைய அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அவர்களுடைய சாதனைகள் அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்திருக்கிற உழைப்பு இதற்குண்டான அடையாளம் இதற்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்கணும் அதனால் இன்னும் இந்த தமிழர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் கடும் கண்டனம் தெரிவிக்கிறோம் நீங்கள் இதுக்கு எங்கள் எல்லாரையும் உள்ளடக்கிய திராவிடர் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் உபயோகிக்கணும்னு உங்கள்கிட்ட நாங்கள் ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறோம் திராவிடர் அப்படிங்கிறது இதுதான் வந்து எல்லாரையும் உள்ளடக்கியது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம்னு எல்லா மொழியும் பேசுகிறவனை உள்ளடக்கிய ஒரு அடையாளம் அந்த அடையாள சொல்லை நீங்கள் உபயோகிக்கும் பொழுது தான் எங்களுடைய அடையாளமும் அங்கே வந்து நிற்கும் நீங்கள் வெறும் தமிழர்னு சொன்னால் அப்போ நாங்கள்லாம் வந்து நாங்கள் செஞ்சது எங்கள் முன்னோர்கள் செய்ததெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுமே இது நியாயமாக மொழிவரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது இந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள பூர்வக்குடி பிறமொழியாளர்களைய அடையாளங்களோ இல்லை அவர்களின் உரிமைகளோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது அவர்கள் எல்லோருக்கும் பெரும்பான்மை மக்களுக்கு உண்டான அதே எல்லா சம உரிமைகளோடு அவர்களும் நடத்தப்படுவார்கள் அப்படின்னு தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் மொழிவாரி சிறுபான்மையினருக்கு கொடுத்துருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தெலுங்கு கன்னட மொழி பேசுகிற மக்களுக்கெல்லாம் மட்டும் இந்த உரிமை மறுக்கப்படுதே ஏன் இது மனித உரிமை அத்துமீறலாயிடும் இதை தமிழ் தேசியவாதிகள் தொடர்ந்து இந்த தீவிரவாதிகள் இந்த தமிழ் தேசிய இந்த ஃபாசிஸ்ட்டுகள் ஃபாசிஸ்ட்டு அரசியல் செய்கிற அந்த நாம் தமிழர் கட்சி மாற மாதிரியானவங்க அதே மாதிரி இந்த இந்த தமிழ் தீவிரவாத நக்சல் குரூப்புகள்லாம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அவர்களுடைய கை ஏராளமாக ஊடகங்களில் இருக்கிறவங்க போய் பிரச்சாரம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க இவர்கள் கொடுக்குற நிர்பந்தங்களுக்கு பயந்து இல்லாட்டி அடிபணிந்து தான் நீங்கள் இப்படி எங்களுடைய அடையாளங்களை அழிக்கிறதுக்கு முற்படுறீங்களான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது ஒரு அரசு எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மக்கள் ஒரு சார் சாரார் மக்களுக்கு வந்து அவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக இன்னொரு சாரார் மக்களை அழிக்க நினைக்கக்கூடாது அதுவும் நாங்களும் வந்து மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஒரு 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 சமூகம் தெலுங்கு மொழி பேசுகிறவர்கள் அதனால் எங்களுடைய அடையாளங்களை நீங்கள் மறைக்கவோ மாற்றவோ அழிக்கவோ இது வந்து செய்யக்கூடாதுங்கிறத மிகத்தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் அதனால் இனிமேல் வரலாறுன்னு எது பேசினாலும் வரலாற்றில் வந்து முக்கிய வரலாற்றில் இருக்கிறதுல எங்களுடைய பங்கு இந்த தெலுங்கு மொழி பேசுகிறவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் எங்களுடைய பங்கு எங்களுடைய அடையாளம் எங்களுடைய பூர்வீகம் இது எல்லாம் எல்லா வகையிலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் எங்களையும் சேர்த்துத்தான் வரலாறு பேசப்பட வேண்டும் ஏன்னால் நாங்கள் இல்லாம தெலுங்கு மொழி பேசும் மக்கள் இல்லாமல் தமிழக வரலாறே இல்லை ஏன்னா தமிழ் வரலாற்றில் செய்த தம் அந்த தமிழர்கள் தான் இன்றைக்கி தெலுங்கர்களாக நாங்கள் வந்து உருமாறி இருக்கோம் தெலுங்கு மொழி பேச ஆரம்பித்ததுனால எங்களுக்கு தெலுங்குங்கிற பேர் வ தெலுங்கர் அப்படிங்கிற பேர் வாங்கி இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்துட்ருக்கிறோம் எங்களுடைய இந்த அடையாளங்கள் எங்களுடைய இந்த அடையாளம் எந்த வகையிலையும் ம மறைக்கப்படக்கூடாது அதனால் இனிமேல் எங்களையும் உள்ளடக்கிய திராவிடர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் இல்லை உங்களுக்கும் தமிழ் தீவிரவாதிகள் மாதிரி இந்த திராவிடருங்கிற வார்த்தை பிரச்சனை கொடுக்குமோ அப்படிங்குன்னு நினச்சிங்கன்னா அப்போ வேறு ஏதாவது எந்த சொல்ல நீங்கள் சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் ஆனால் அது தெலுங்கு மொழி பேசும் மக்களையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தையாக இருக்க வேண்டும் ஏன்னா எங்களுடைய முன்னோர்கள் இந்த தமிழக பூமிக்காக செய்த உழைப்பும் தியாகங்களும் எண்ணில் அடங்காதவை அதை வந்து இன்னை அதே மாதிரி இன்னைக்கு எங்களுடைய அடையாளங்களும் இன்றைக்கி அதனால் மறைக்கப்படுற சூழ்நிலை வருது நீங்கள் அவங்கள பற்றி பேசலைன்னா அப்போ எங்களுடைய அடையாளங்கள் மறைக்கப்படுது இது இன்னும் தொடர்வதை வந்து நாங்கள் விரும்பவில்லை அதனால் பொதுவான ஒரு வார்த்தையாக திராவிடர் அப்படிங்கிறத உபயோகிங்க அப்படின்னு உங்களை ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்